வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். உண்மையிலேயே இது ஒரு அடிக்கடி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையாகும். இதை பொறுத்தவரையில் மஸஹ் செய்வது என்பது மார்க்கத்திலே உள்ள ஒன்றாகும். மஸஹ் செய்வது என்பது மார்க்கத்தில் உள்ள ஒன்றாகும். அதிலும் தலையை மஸஹ் செய்வது என்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு கடமையாக காணப்படுகிறது. அல்லாஹு தாலா உதுவினுடைய பர்லாக தலையில் மஸஹ் செய்வதை அடையாளப்படுத்துகிறான். இந்த மஸஹ் செய்வதை பொறுத்தவரையில் தலைக்கு மேலே தான் எல்லோரும் மஸஹ் செய்ய வேண்டும். அதாவது தண்ணீரை தொட்டு இவ்வாறு ஆரம்பித்து மீண்டும் ஆரம்பித்த இடம் வரைக்கும் கொண்டு வருவதுதான் மஸஹ் செய்வது என்பதனுடைய அர்த்தமாகும். இந்த மஸ்ஹை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யாருக்கெல்லாம் மஸஹ் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வருகிறதோ அந்த நேரத்தில் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் உலமாக்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அந்த வகையிலே தலைப்பாகையின் மீது மஸஹ் செய்யக்கூடிய ஒரு நடைமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்திருக்கிறது. அப்போ தலைப்பாகையின் மீது மஸஹ் செய்வது என்பது தவிர்க்க முடியாது என்றால் தலைப்பாகை அவிழ்த்து திரும்ப கட்டுவது என்பது சிரமமாகும் என்பதனால் தலைப்பாகையின் மீது, அதாவது மேலே மஸஹ் செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. தலைப்பாகையின் மீது மஸஹ் செய்வதற்கு அனுமதி எப்போது வழங்கப்படுகிறது என்றால், ஒருவர் தலைப்பாகையை அணிகிற நேரத்தில் உதுவோடு அதை அணிந்திருக்க வேண்டும். இதுதான் இங்குள்ள பாயிண்ட். த தலைப்பாகை அணிகிற போது உளூ செய்துவிட்டு தலைப்பாகை அணிந்திருக்க வேண்டும். பிறகு உளூ முறிந்த பிறகு அவர் தலைப்பாகையின் மீது மஸஹ் செய்வதாக இருந்தால் அவர் மஸஹ் செய்து கொள்ளலாம். ஆனால் உளூ செய்யாத நிலையில் அவர் மஸஹ் செய்தால், அந்த தலைப்பாகை அணிந்திருந்தால் அவர் தலைப்பாகையை கழட்டிவிட்டு தலையில் மஸஹ் செய்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் பெண்கள் தங்களுடைய தலைக்கு போட்டிருக்கிற அந்த ஹிஜாபை கலட்ட முடியாத ஒரு சூழலில் அவர்கள் ஹிஜாபுக்கு மேலே மஸஹ் செய்து கொள்ளலாம் என்கிற கருத்தை நாம் சரிகாண முடியும். ஆனால் அவர்களும் அந்த ஹிஜாபை அணிகிற போது உளூ செய்துவிட்டு அணிந்திருக்க வேண்டும் என்பது முக்கியமான அம்சமாகும். இதிலே உலமாக்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருந்தாலும் அல்லாஹு தஆலா ஆலம், இப்போ நம்ம சொன்ன இந்த கருத்து, ஒரு பெண் உளூ செய்துவிட்டு முந்தானை அவருடைய ஹிஜாபை அணிந்திருந்தால் அந்த பெண் இப்படியான சங்கடமான சூழ்நிலைகளில் தன்னுடைய ஹிஜாபுக்கு மேலால் மஸஹ் செய்து கொள்ளலாம். வல்லாஹு தஆலா ஆலம்.